அவை கழகம் சார்பாக இருக்கின்ற முக்கியமான காரணம் யார் என்றால் எண்ணிக்கை என்றால் எழுபத்தி ஒன்னு அறுபத்தி ரெண்டு முப்பத்தி ஆறு என்ன தெரியுமா எண்ணிக்கை இரண்டாயிரத்தி பதினாலே யூபியிலே பிளே உத்தரப்பிரதேசத்திலே பாஜக வென்ற எம்பி சீட்டுகள் ஒன்று பத்தொன்பதிலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் அறுபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலே அவர்கள் வெற்றி பெற்ற எம்பி சீட்டுகள் முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறிலே பாபர் மசீதை இடிக்க வேண்டும்

குறிப்பாக ஏழை விவசாயிகள் இந்துக்கள் இதற்கு விமான நிலையம் கட்டுவதற்கும் சாலைகள் போடுவதற்கும் பணக்காரர்கள் வந்தால் ஐந்து நட்சத்திர செய்தார்கள் என்ன ஓட்டர்கள் தங்குவதற்கு இருபத்தி வெற்றி பெற அயோத்தியில் வெற்றி பெற்றது சேர்ந்தவர் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எண்ணூத்தி பதினோரு வெற்றி பெற்றார் அவர்கள் தாங்க முடியவில்லை எப்படியாவது இந்துக்களும் முஸ்லிம் வெறுப்பு உறவுகளும் அவர்கள் வெற்றிக்கு காரணம் வெறுப்பு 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 உணர்வு வெறுப்பு அரசியல் பிரிவினை செய்தால் மட்டுமே அவர்கள் கேட்கிறேன் ஆடு நினைகிறது இஸ்லாமியர்கள் பிரச்சனை என்று நீங்க வருகிறீர்களா தொடர்ந்து ஒவ்வொரு முறையும் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மசோதா கொண்டு வந்த யார் திரு அமித்ஷா அவர்கள் தானே காஷ்மீர் பில்லை கொண்டு வந்தது யார் அமித்ஷா அவர்கள் தானே அப்போது சொன்னார் அப்போது கேட்டோம் ஐயா நீங்கள் கொண்டு வருகிறீர்கள் வட இந்தியாவுக்கு மட்டும் கொண்டு வருகிறீங்க எங்கள் இலங்கை தமிழர்கள் கொண்டு வார்கள் ஆனால் உங்கள் காதலியை செவிலே விழவில்லை இன்று இதை கொண்டு வருங்கள் நீங்கள் பாதுகாக்கிறார் அதாவது வக்கு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு போகிறதா என்ன கஷ்டப்படுறா பாருங்கள் வக்கு சொத்துக்கள் குறைந்த விலைக்கு கொடுக்கிறார்கள் சார் சார் அச்சா தமிழ் சார் ஒண்ணு கேட்கிறேன் ஐயா நீங்க உங்களுக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா நீங்கள் ஆர் இந்தியாவை விற்றீர்களே அது அதிகாரபூர்வமாக பதி பதினாறாயிரம் கோடிக்கு ஆர் இந்தியா விற்றீர்கள் ஆனால் நீங்கள் கட்டிய கடன் அறுபத்தி மூவாயிரம் கோடி கடனை நீங்கள் கட்டினீர்கள் அது மட்டுமா

எங்கள் தமிழ்நாட்டிலே வக்போர்ட் சேர்மனாக ஒரு பெண் இருந்திருக்கிறார் இப்போது கூட எங்கள் தமிழ்நாட்டு வக்போல இரண்டு பெண்மணிகள் இருக்கிறார்கள் அது ஒரு பெண்மணி யார் என்றால் தமிழ்நாடு முஸ்லிம் லீக் தலைவர் அப்துல் சபாதின் பெண் அவர் முன்னால் எம்பி ஆக இருக்கிறார் இந்த பிரச்சனை பெண்களை பற்றி நீங்கள் புரிசா இல்லை ஏற்கனவே பெண்கள் வந்திருக்கிறார்கள் நீங்கள் புதிதாக செய்வது போல் செய்கிறீர்கள் உண்மையில் உங்களுக்கு என்ன

பார்த்தீங்கன்றால் ஒன்பது லட்சத்தி நாற்பதாயிரம் ஏக்கர்கள் இந்தியாவில் இருக்கிறது சுமார் ஒரு ஒன்று கோடி இரண்டு லட்சம் கோடி ரூபாய் அதில் இருபத்தி ஐந்து சொத்துக்கள் இங்கே இருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில் தான் இருக்கிறது அப்பொழுது விட்டு விடுவீர்களா நான் கேள் இதை செய்தன் மூலம் என்ன இருக்கிறது நான் கேட்கிறேன் ஏன் இந்த பிரிவினைவாதம் என்று பார்த்திருக்கின்றால் சிறுபான்மையிற்கு எதிராகத்தான் இந்த அரசு செயல்பட்டது இன்று இஸ்லாமியர்கள் அடுத்து யாருக்கு செல்வீர்கள் பார்த்துக்கின்றால்